அம்மாக்கா ஒரு பாட்டு பாடுறியா? ஆ ஆ இது என்ன பாட்டுறா? ஆ ட்ரெண்டிங் பாட்டு மாதிரி இருக்கு. எங்கே பாடு? ஆ நல்லா இருக்கே பாடு. ஐயா இது இங்கே இருக்கட்டா, எங்கே பாடு? ஆ அப்பச்சி அப்பச்சி நின்று பாடு ஒரு இடத்துல கிட்டு வா. அப்பச்சி அப்பச்சி. இந்த பாட்டு எப்படி தெரியும் உனக்கு? இந்த பாட்டு எப்படி தெரியும்? ஆ அப்பச்சி அப்பச்சி ஆ அப்பச்சி அப்பச்சி ஆ ஆ ஆ சொல்லு. ஆ நல்லா பாடுறியே கவி. ம் வேற என்ன பாட்டு தெரியும்? வேற என்ன பாட்டுலாம் தெரியும்? எங்க தேங்காய் பாட்டு பாடு. ஆ தேங்காய் தேங்காய் தேங்காய். ஆ ஆ இந்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது போல். நான் அந்த பாட்டு ஆடுவேன். கவி இங்க வா. ஆ அது என்ன தேங்காய் சாங்க? அடே சூப்பராக ஆடுறடா. இந்த இன்னொரு பாட்டுக்கு ஆடுவேல, அதுக்கு ஆடு கவி. டன் டட டன் டன் அந்த பாட்டுக்கு ஆடு. டன் டட டன் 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 டட டன் டன். அம்மா உனக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பெரிய இசையமைப்பாளர் ஆயிடுவான் போல். ம் பாடவா? அது சரி. ஏன் ஒரு இடத்துல நிற்க மாட்டியா? ஆ ஆ அப்பச்சு அப்பச்சு ஆ அப்பச்சு அப்பச்சு. என்னடா அது? இந்த பாட்டு உனக்கு எப்படி தெரியும்? ம் ம். இந்த அக்கா கூப்பிடுதாரு மாடியிலேருந்து. என்ன கேளு. நீனு போறியா? ஏன் அக்கா வரும். பிரணீதா வா. பிரணீதா வேலையை முடிச்சு அனுப்பிவிடு. ஆ சரி. ஆ சரி சரி. ஐயோ போ போ, கடை யாராவது வருவாங்க. அக்கா கடை பார்த்துக்கிற ஆள் இல்லையா? என்னடா அக்காவே பார்க்குற? அந்த நிற்கிது. கூப்பிடு அக்காவா. அக்கா வாக்கான்னு சொல்லு. வா அக்கா, வரும் வரும் வா. நீ பாடு பாட்டு.
வரும்யா, வரும் அக்கா, இங்கே தானே வரும் விளாட. இல்லாட்டி நீ போறியா? ஏன் இல்லை கதவை கையை காலில் இடிச்சுக்கிறாத. இப்போ நீ பாட்டு பாடு, அக்கா வரும்.
அக்கா பாக்கா.
ம் இங்கே பாரு, நான் சின்ன பிள்ளை மாதிரி பொழுதோடு உன் கூட விளாண்டுட்டு திரியிறேன். நீ அக்காவை பார்த்துக்கிட்டு இருக்க. எனக்கு போர் அடிச்சு போச்சா என்னோட விளாண்டு? ஆ வேலை எதுவும் பார்க்காம புள்ள சோர்ந்து போயிடுவானேன்னு பொழுதோடு விளையாண்டா. அக்காவை பார்த்தவுடனே என்னை விடுறல்ல. போடா போடா, டுபுக்கு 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 டுபுக்கு. ஹாஹாஹா.
அம்மா அம்மா கை
என்னம்மா கை என்ன செய்ய? இது என்னது? இதுக்கு பேர் என்ன?
அம்மா.
ஆ அப்படி செஞ்சா இப்படி செஞ்சா என்ன அர்த்தம்? என்னடா கடிக்க வர்ற? இது எதுக்கு?
சாமன்
ஜாமானா? என்ன ஜாமான்?
ஸ்கூல்.
ஸ்கூலா? ஏய் சோத்து பானை வை. எதுக்கு எடுத்துட்டு மிதிக்கக்கூடாது சாமி. இதில் தானே நம்ம சமைச்சு சாப்பிட்றோம்.
இல்ல சாமி இல்ல.
ஆ ஏன்?
அப்பா சாமி.
அப்பா சாமி ஓகே, ஆனால் நம்ம வீட்டில் உள்ள எல்லா பொருளுமே சாமி கொடுத்தது தான். சும்மா வருமா எல்லாருக்கும்? ஆ வா, பாத்திரத்தை கூட கவுத்து போ. போடா வைடா. ஆ பத்திரமா வைமா. எவ்வளோ விளையாட்டு சாமான் இருந்தாலும் இந்த மாதிரி சோத்து பானை குழம்பு சுட்டி தூக்குனா தான் உனக்கு திருப்தியாக இருக்குது. என்ன? ம் அதை கவுத்து நெளிஞ்சு போயிறேன். கொண்டா கொண்டா, போ போ, இடத்த காலி பண்ணு.
பாபா மாமா.
பாய் சொல்லு.
அக்கா ஞானம்.
அக்கா வீட்டுக்கு போறியா? அக்கா வரும்னு சொல்லிச்சுல இப்போ.
ஆனு.
வரும் இப்போ. நீ போறியா இங்கே? சரி கிளம்பப்பா. பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
பாய்.